liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு துணை செயலாளர் வழக்கறிஞர் சித்திக் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
முதல்வர் அவர்கள் ஜெர்மனி, இங்கிலாந்து போன்ற நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறாரு. முதலீடுகளை ஈர்ப்பதற்கு போயிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துல சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு விழா, பல்வேறு நிகழ்ச்சிகள் அதில் இருக்கு. இதுல முதல்வருடைய அந்த வெளிநாட்டு பயணம் குறித்து பல்வேறு விமர்சனங்களை எதிர்க்கட்சிகள் முன்வைக்கிறத நம்ம பாக்குறோம். எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, எப்படி இங்க சைக்கிள் ஓட்டி நேரத்தை வீணடித்தாரோ அது போல வெளிநாடு போய் நேரத்தை வீணடிக்கிறாங்கிறாரு. நயினார் நாகேந்திரன் வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்கிறாரு. அன்புமணியும் அதே விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. இந்த வெளிநாட்டு பயணம் குடும்ப முதலீட்டுக்காக தான் போறாருங்கிற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக வைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது இன்னைக்கு வந்து நேரத்தை எப்படி விரயம் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு இந்தியாவுக்கே ஒரு ரோல் மாடலா இருக்கக்கூடியவர் பழனிசாமி தான். என்ன வேலையை செஞ்சாலும் அதை உருப்படியா செய்ய மாட்டாரு, நேர்மையா செய்ய மாட்டாரு, மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில செய்ய மாட்டாரு. அப்ப அவருக்கு மற்றவர்கள் செய்யக்கூடிய வேலைகளும் நம்மள மாதிரிதான் போல, இவங்களும் நேர விரயம் தான் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்குவார். உதாரணத்திற்கு சொல்லணும் அப்படின்னா, பழனிசாமியும் இதே மாதிரி முதலமைச்சரா இருக்கிற போது வெளிநாடுகளுக்கெல்லாம் போனார். அவர் போகக்கூடிய அந்த காலகட்டத்துல எப்படி இருந்துச்சு அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஆல்ரெடி இயங்கிக் கொண்டிருந்த நிறுவனங்கள் இங்க வந்து எங்களுக்கு வெளிப்படைத்தன்மை இல்லை, நிர்வாகத்துல ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லைன்னு சொல்லி தங்கள் மாநில, அதாவது தமிழ்நாட்டில் இயங்கிக் கொண்டிருந்த நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் வேறு மாநிலங்களுக்கு போகக்கூடிய ஒரு வகையில இருந்துச்சு, சூழல் இருந்துச்சு, மாறி போச்சு. வேற மாநிலங்களுக்கு இடம்பெயர்ந்து போனாங்க. பல தொழிலாளர்கள் தங்களுடைய வேலை வாய்ப்புகளை இழந்தாங்க. தமிழ்நாடுங்கிறது பதினாலாவது இடத்துல இருந்துச்சு, இன்னைக்கு இரண்டாவது இடத்திற்கு உயர்ந்திருக்கு. எப்படின்னா, தொழிற்சாலைகள் துவங்குவதற்கும் தொழிற்சாலைகளை இங்க இயக்குவதற்கும் உகந்த மாநிலமாக இருக்கக்கூடிய இடத்துல தொழில் நிறுவனங்கள் தொடங்குறதுல பதினாலாவது இடத்துல இருந்த தமிழ்நாடு இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டேட்டா படி ஒன்றிய அரசினுடைய தரவுகளின்படியே தமிழ்நாடு ரெண்டாவது இடத்துல இருக்கு. இது பழனிசாமி அவர்கள் விளங்கிக்கணும். ஜெர்மனிக்கு முதலமைச்சர் போயிருக்காரு அப்படின்னு சொன்னா எல்லாமே வெளிப்படைத்தன்மையோட தானே இருக்கு, டிரான்ஸ்பரன்சியா தானே இருக்கு. நேத்து பிஎம்டபிள்யூ உள்ளிட்ட உயர் நிறுவனங்களினுடைய அதிகாரிகளோடு, செயல் அதிகாரிகளோடு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கலந்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடிக்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகப்பட்டிருக்கு. இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நேற்று வரை கையெழுத்திடப்பட்டிருக்கு. எந்தெந்த நிறுவனங்களுடைய அதிகாரிகள் கலந்துகிட்டாங்கன்னு சொல்லி அந்த நிறுவனங்களுடைய பட்டியல் தமிழ்நாடு அரசின் சார்பில் அமைச்சர்களால் வெளியிடப்பட்டிருக்கு. அப்போ இதை விட என்ன வெளிப்படைத்தன்மை தேவை இருக்கு? இப்ப வந்து நயினார் நாகேந்திரன் யாரோ கேட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அவருக்கு ஒண்ணு, அவர் ஒண்ணு தெரிஞ்சுக்கணும்.
மோடி அவர்கள் பிரதமராக இருக்கிற போது வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போறாரு. அவரோட போனவங்க யார் தெரியுமா? இந்தியாவினுடைய பெரும் முதலாளிகள். இந்தியாவினுடைய ஒரு பிரதமர் வெளிநாட்டுக்கு போறாரு, பெரும் முதலாளிகள் அவருடைய வாக விமானத்திலேயே உடன் பயணிச்சாங்க. அப்போ அந்த பயணத்தில் நாடு பலன் பெற்றதா, இல்லை அந்த தனி முதலாளிகள் பலன் பெற்றார்களா? நிலக்கரி உள்ளிட்ட ஏராளமான விஷயங்கள்ல அந்த பேர் அடிபட்டுச்சு. அவரோடு அதானி, அம்பானி போன்ற பெரும் முதலாளிகள் மோடி அவர்கள் வெளிநாடுகளுக்கு பயணம் செய்கிற போது அவருடைய விமானத்தில் பயணம் செஞ்சாங்க அப்படிங்கிறது நமக்கு கடந்த காலங்களில் பேசப்பட்ட செய்திகள். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் ஜெர்மனில போய் பேசும்போது என்ன பேசுறாங்க? ஜெர்மனி மொழியை போன்ற எங்கள் மொழிக்கும் வரலாறு இருக்கிறது. ஜெர்மனியில் இருக்கக்கூடிய இயந்த அதாவது கம்பிகளை வைத்து இயந்திரங்களை வைத்து செய்யக்கூடிய நிறுவனங்கள் எல்லாம் நாங்க முன்பே நடத்தி இருக்கிறோம். இதெல்லாம் முதலமைச்சர் அங்க பேசுறாங்க. ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்படுது. ரெண்டாவது, டபுள் டிஜிட்ல பொருளாதாரம் உயர்ந்திருக்கக்கூடிய ஒரு மாநிலமா இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கு அப்படிங்கிறத முதலமைச்சர் அவர்கள் பேசுறாங்க ஜெர்மனியில பேசுகிற போது. அப்போ இன்னைக்கு எல்லாமே டிரான்ஸ்பரண்டா இருக்கு. முதல்ல இருபத்தாறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், ஏழாயிரம் கோடிக்கான முதலீடுகள், நிறுவனங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய பேச்சுவார்த்தை, தமிழ் மொழியின் மீது சிறப்பும் தமிழ்நாட்டினுடைய சிறப்பு என்று இன்றைக்கு ஒரு குளோபல் வில்லேஜ்
ஒப்பந்தங்கள் போட்டா மட்டுமே முதலீடு வந்துடாது, ஒப்பந்தங்கள் போட்டா மட்டுமே முதலீடு வந்துடாதுன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
சொல்லுங்க.
இந்த ஒப்பந்தங்கள்லாம் வெறும் கண் துடைப்பு, ஒப்பந்தங்கள் போட்டா மட்டும் எல்லா முதலீடும் வந்துடும்.
அதத்தான் உம் அதத்தான் சொல்றேன். எப்படி முதலீடுகள் வந்து தமிழ்நாடு உயர்ந்திருக்குன்றதுக்கு ஒரே ஒரு உதாரணம், கடந்த காலங்களில் பதினாலாவது இடத்தில் இருந்தது அதிமுக ஆட்சியில், பழனிசாமியினுடைய ஆட்சியில். இன்னைக்கு தொழில் நிறுவனங்கள் தொடங்குவதற்கு இரண்டாவது இடத்திற்கு தமிழ்நாடு வந்திருக்குன்னா, கடந்த நான்கு ஆண்டுகளில் முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த முதலீடுகளின் காரணமாக தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு உயர்வா இருக்கட்டும், தொழில் நிறுவனங்கள் தொடங்கி இருப்பதாக இருக்கட்டும், இது எல்லாமே தமிழ்நாடு நிகழ்த்தி காட்டியிருக்கு. இப்ப டைரக்டா நம்ம பாக்குறோம், டைரக்ட் பெனிஃபிஷியரிஸா நம்ம அதனுடைய இம்பாக்டை பார்க்க முடியுது. அப்போ இந்த மாதிரி டேட்டாவா பேசணும். பழனிசாமி மாதிரி பொத்தாம் பொதுவா பேசுறவங்களுக்கு எல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது. அவருக்கு அவருக்கு என்ன தெரியும்? இது இது வரைக்கும் அவருக்கு வந்து என்ன, இது வரைக்கும் என்ன கரெக்டா ஃபேக்சுவலா பேசியிருக்காரு அவரு? ஒரு ஒரு செய்தி அவர் முதலமைச்சரா இருந்த போது எந்த டேட்டாவை எந்த ஃபேக்டை தமிழ்நாடு எந்த துறையில் முன்னேறி இருக்கிறது சொல்லுங்க பார்ப்போம். எல்லா வற்றிலும் ஃபேக்சுவல் தெரியாது, டேட்டா தெரியாது, போறம் போக்குல பேச வேண்டியது. அப்படி பேசி கடைசியில் நடந்தது என்ன தெரியுமா? ஆம்புலன்ஸ் டிரைவரை போய் அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்களை வைத்து தாக்குதல் நடத்துறதான் எடப்பாடி பழனிசாமியோட மெத்தனத்தனமான பேச்சிற்கு நடந்த விளைவு. அப்ப எதை வந்து நம்ம ஆரோக்கியமா பேசணும், ஆய்ந்து பேசணுங்கிறதுலாம் அவருக்கு தெரியாது. அவருடைய பேச்சு இப்படிதான் இருக்கும்.
திருப்பூர்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. திருப்பூர் மக்கள் அதிக அளவுல பாதிக்கப்படுறாங்க, வரி விதிப்பு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள்ல பாதிக்கப்படுறாங்க. இந்த உள்நாட்டு பிரச்சனை, தமிழ்நாட்டு பிரச்சனை ரொம்ப முக்கியமான சூழல்ல முதல்வருடைய அந்த வெளிநாட்டு பயணம் சரியா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது இல்ல.
முதல்ல முதலமைச்சர் அவர்கள் இந்த பிரச்சனை வருகிற போதே
இருக்கிற தொழிலை முதல்ல காப்பாற்றணும், அதுக்கப்புறம் தான் வெளிநாட்டு முதலீடுகள்.
கண்டிப்பா உறுதியா இத வந்து முதலமைச்சர் அவர்கள் முன்பே சொன்னாங்க. மேற்கு மண்டலத்தை குறிவைத்து இன்னைக்கு வந்து பாஜக உள்ளிட்ட கட்சிகள் தங்களுடைய காய்களை நகர்த்துறாங்க. ஆனா இன்னைக்கு இவர்களுடைய பொருளாதார கொள்கையால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பது மேற்கு மண்டலம் தான். முதலமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட். இன்னைக்கு அமெரிக்கா விதித்திருக்கக்கூடிய பொருளாதார அந்த ஐம்பது சதவீத வரி விதிப்பால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது திருப்பூர் உள்ளிட்ட அந்த பகுதிகள். ஐந்து லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு இழப்பதற்கான காரணங்கள் இருக்கு அப்படிங்க வாய்ப்புகள் இருக்குங்கிறது நேத்து திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் அங்க மிக பிரம்மாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்கிறத நம்ம வந்து ஒன்றிய அரசுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறோம், மோடிக்கு தெரியப்படுத்தியிருக்கிறோம். தன்னெழுச்சியாக மக்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த பிரச்சனைக்கு தீர்வு எட்ட வேண்டிய இடத்துல இருக்கிறது யாரு? ஒன்றிய அரசு. இது வரைக்கும் வாய் திறந்திருக்காங்களா? மக்கள் பாதிப்புக்கு இப்ப வந்து அந்த தொடர் தொடர் பாதிப்பு அது. இன்னைக்கு வந்து வரி விதிப்பால் நேரடியா அந்த உற்பத்தியாளர்கள், ஆடை உற்பத்தியாளர்கள் மட்டும் கிடையாது, அதை சார்ந்து இருக்கிற கண்டெய்னர்களை இயக்கக்கூடியவங்க, அதை சார்ந்து இருக்கக்கூடிய டெய்லர், அதை சார்ந்து இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லி ஏறத்தாழ ஐந்து லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு இழக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உள்ளபடியே மக்களின் மீது அன்பும் அக்கறையும் இருக்கக்கூடிய ஒரு அரசு அப்படின்னு சொன்னா ஒன்றிய அரசு என்ன பண்ணணும்? அதை குறிச்சு இன்னைக்கு வரைக்கும் வாய் திறந்து பேசியிருக்காங்களா? ஏதாவது கருத்து சொல்லியிருக்காங்களா? ஆனா முதலமைச்சர் இந்த பிரச்சனை வருவதற்கு உடனடியாக ஒரு கேள்வியை கேட்டாங்க. இதற்கு வரி வரி விதிப்பை அவங்க உயர்த்திட்டாங்க. நீங்க வந்து அந்த மூலப்பொருட்களை இறக்குமதி செய்வதற்கான வரிகள்ல வந்து நீங்க தளர்த்துங்க. வங்கதேசத்துல இருந்து இன்னைக்கு வந்து இந்தியாவுக்கு நீங்க வந்து ஜவுளிகளை இறக்குமதி பண்றீங்க. வங்கதேசத்திலிருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய வரியை உயர்த்தி உள்நாட்டு வணிகத்தை வந்து நம்ம உறுதிப்படுத்துறதற்கான நடவடிக்கைகள் எடுங்கன்னு சொல்லி ஒன்றிய அரசு நம்ம வலியுறுத்தி இருக்கிறோம். இதற்கான நடவடிக்கை எடுக்க முடிஞ்சது அவங்க இதற்கு எடுத்திருக்காங்களா? மோ மோடி ஏதோ பல நாடுகளுக்கு போனார், அங்க போனார், இங்க போனார்னு சொன்னாங்க. அவர் வெளிநாடு பயணங்களின் போனதன் விளைவு இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய சாதாரண சாமானிய மக்கள் பாதிச்சு நிக்கிறாங்க. அமெரிக்காவோட என்ன வெளியுறவு கொள்கை இவங்க கையாளுறாங்க? இது வரைக்கும் எந்த வரலாற்றிலேயே இல்லாத வகையில ஒரு நாட்டினுடைய பிரதமர் இன்னொரு நாட்டுக்கு போய் தேர்தல் பிரச்சாரத்துல ஒரு நாலாம் தர பேச்சாளரை போல கலந்து கொண்டு பேசிவிட்டு வந்தவர் மோடி. தமிழ்நாட்டுக்கு ட்ரம்ப் அழைச்சிட்டு வந்து இவரை இப்ப தேர்தல் சமயத்துல அவருக்கு ஆதரவா பேசினவர் மோடி. அப்ப இத்தனையும் செஞ்சுட்டு இன்னைக்கு வந்து நீங்க ஏதாவது ஒரு கண்டன குரல் அமெரிக்காவை நோக்கி, சரி கண்டன குரல் வேண்டாங்க, ஒரு ஒரு கோரிக்கை வச்சிருக்காரா? வைக்கல. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்பட்ட அவருக்கு என்ன, தமிழ்நாட்டு மக்களுடைய கவலைகள் பற்றி அவருக்கு என்ன தெரியும்? எதுவுமே தெரியாது. அப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இங்க வேலைவாய்ப்பு இழக்கக்கூடிய இந்த நிறுவனங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கும் வேலைவாய்ப்பை மேம்படுத்துவதற்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் அது அந்த அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் ஒரு தீர்வை தேடித்தரும். ஜெர்மனியில் தொழில் முதலீடுகளை ஈர்க்கிற மாதிரியான தமிழ்நாட்டினுடைய நலன் சார்ந்து தமிழ்நாட்டில் திட்டங்களை கொண்டு வருவதற்கான, தொழில் முதலீடுகளை கொண்டு வருவதற்கான விஷயங்களை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அதே வேளையில ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம், உலக புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல சுயமரியாதை நூற்றாண்டு சார்பாக தந்தை பெரியார் அவர்களினுடைய ஒரு கான்ஃபரன்ஸ் ஒண்ணு நடக்க இருக்கு. இன்னைக்கு வந்து பெரியார் உலகமயமாகிறார் அப்படிங்கிற கருத்தியலை நம்ம வந்து எப்போதுமே சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. பெரியாரினுடைய கடவுள் மறுப்பு கொள்கையை தவிர மற்ற அனைத்து கொள்கையும் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் பொருந்தக்கூடிய கொள்கை. தந்தை பெரியாரினுடைய பேச்சுக்கள் அப்படிங்கிறது வந்து அவர் எப்போதுமே சொல்லுவார், யார் விளிம்பு நிலையில் இருக்கிறாங்களோ, ஒரு ஒருத்த வந்து கீழ்நிலை, யார் வந்து ஒரு ரொம்ப சமூகத்தில் ஒடுக்கப்பட்டு விளிம்பு நிலையில் இருக்கிறானோ அந்த விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களின் பக்கம் இருக்கக்கூடியதுதான் பெரியாரிய தத்துவம். அந்த பெரியாரிய தத்துவத்தை இன்றைக்கு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் கொண்டு போய் சேர்த்திருக்கிற அளவிற்கு இன்றைக்கு அவருடைய புகழ் பரவி இருக்கிறது. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் அதுல பங்கேற்க இருக்கிறார். நம்ம வந்து சும்மா பேச்சளவில் பெரியாரின் கருத்துக்களை பேசுகிற முதலமைச்சராக இல்லை, அவர் என்னவெல்லாம் நினைத்தாரோ அதை செயல்படுத்தி காட்டியிருக்கிறார். நீங்கள் உமன் எம்பவர்மெண்ட், இன்னைக்கு பெண்கள் முன்னேற்றத்திற்கான பெரியாருடைய அடிப்படை கொள்கைகளில் ஒன்றாக இருந்த பெரியாருக்கு பெரியார்னு பட்டம் கொடுத்ததே மகளிர் தான். ஆனா இன்னைக்கு அந்த பெண்களின் முன்னேற்றத்திற்கான ஏராளமான திட்டங்கள், அவர்களுடைய போக்குவரத்தை எளிமைப்படுத்தக்கூடிய விலையில்லா பேருந்து திட்டமா இருக்கட்டும், பெண் குழந்தைகள் படிக்கிற போது மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டமா இருக்கட்டும், இப்படி எண்ணற்ற திட்டங்கள் பெண்களுடைய கல்வி சார்ந்து இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கு நிறைவேற்றி வைத்திருக்கிறார். அதே மாதிரி சமூகத்தில் இருக்கக்கூடிய இன்னைக்கு பிஜேபி ஒன்றிய பாசிச அரசால் ஒடுக்கப்படுகிற சிறுபான்மை சமூகத்தின் பக்கம் நின்று அவர்களினுடைய குரலாக இன்றைக்கு ஒலிக்கக்கூடியவராக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இருக்கிறார். இது எல்லாமே பெரியாரினுடைய கருத்துக்களை, பெரியாரினுடைய சிந்தனைகளை செயல் வடிவம் கொடுத்தவர். ஆக்ஸ்போர்டில் பெரியார் நூற்றாண்டு விழாவில் பேச இருக்கிறார்.
தமிழக அரசியல்ல இன்னொரு பரபரப்பு முக்கியமா போயிட்டு இருக்கு. இப்ப அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் ஏற்கனவே ஒரு மனப்பிரச்சனத்துல இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி மீது அப்படின்னு பல்வேறு தகவல் வந்துச்சு. இப்போ செங்கோட்டையன் வந்து ஐந்தாம் தேதி நான் சந்திக்கிறேன், முக்கியமான விஷயங்களை மனம் திறந்து பேச போறேன் அப்படின்னு ஒரு இதை போட்டிருக்கிறாரு. அவருடைய அலுவலகத்துல பெரியாருடைய படத்தை சேர்த்திருக்கிறாரு. தொடர்ச்சியாக பெரியார் குறித்தான விமர்சனம் வரும்போது திமுக மட்டுமே எதிர்கொண்டது, அதிமுக பெரிய அளவுல எதிர்கொள்ளல. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் பெரியார் படத்தை வச்சிருக்கிறாரு. மீண்டும் செங்கோட்டையன் வந்து அதிமுகவை விட்டு விலகி திமுக இணைய போறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா பெரியார் படத்தை சேர்த்திருக்கால அந்த கேள்வி வருது. அவருடைய அடுத்த நகர்வு எப்படி இருக்கும்னு நீங்க பாக்குறீங்க?
அதாவது பெரியார் படத்தை அவர் ஏன் வச்சார் அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க.
தமிழ்நாடு அரசியல் களத்தை பொறுத்தவரை பெரியாரை தவிர்த்து விட்டு யாராலும் அரசியல் செய்ய முடியாது. பெரியார் மீது எந்த விமர்சனம் வந்தாலும் தந்தை பெரியார் வந்து தமிழ்நாட்டினுடைய ஒரு தத்துவ தலைவராக இருக்கிறார். அதே போல இன்னைக்கு வந்து நீங்க அதிமுக மட்டும்தான் தந்தை பெரியாரின் மீது வரக்கூடிய விமர்சனங்களுக்கு எதிரடி கொடுக்குது, பதிலடி கொடுக்குது அப்படின்னு சொல்றீங்க. ஆமா, அதிமுக என்பது அண்ணா திமுக இருந்திருந்தா, அண்ணாவினுடைய கொள்கைகளை தெரிந்திருந்தால் பெரியாரின் மீது வரக்கூடிய விமர்சனங்களுக்கு அவங்க பதில் கொடுத்திருப்பாங்க. அவங்க அமித்ஷா திமுகவா மாறி, இன்னும் சொல்ல போகணும்னா அடிமை திமுகவா மாறி இன்னைக்கு வந்து அடிமைகளுக்கான மொத்த கூடாரமாக மாறி போயிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க சுயமரியாதையை பேசிய, பெண்ணுரிமை பேசிய, இந்த மாநிலத்திற்கான உரிமைகளை பேசிய பெரியாரை குறித்து விமர்சனங்கள் வருகிற போது அமைதியா இருப்பது ஒன்றும் நமக்கு வியப்பு கிடையாது. அதே போல இன்னைக்கு வந்து செங்கோட்டையன் அவர்கள் வைத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு அதிமுகல இருக்கக்கூடிய பலர் பழனிசாமி அவர்களுடைய தலைமையை ஏற்கல அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்க முடியுது நம்மளால. இன்னும் சொல்ல போனா செல்லூர் ராஜு போன்றவர்களை வந்து பழனிசாமி மதிக்காததும், பழனிசாமி அவர்கள் வருகிற போது இவர்கள் நடந்து கொள்ளுகிற விதமும்ன்றது தொடர்ந்து அங்க நடந்துகிட்டே தான் இருக்கு. இன்னும் முத முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ் அவர்கள் பழனிசாமியினுடைய தலைமை ஏத்துக்கல, அவரோட பல பேர் இருக்கிறாங்க. டிடிவி தினகரனோட பல பேர் இருக்காங்க. செங்கோட்டையன் அவர்கள் இன்னைக்கு வந்து ஏதோ நான் ரெண்டு நாளைக்கு அப்புறம் ஆலோசனை நடத்த போறேன், வெளியிட போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. மொத்தத்தில் இது ஒன்றை தான் காட்டுது. என்ன அப்படின்னா, தலைமை பொறுப்பிற்கு தகுதி இல்லாதவர் பழனிசாமி. அவரின் மீது அந்த கட்சியினரே நம்பிக்கை இழந்து வருகிறார்கள். அப்போ அப்படி இருக்கக்கூடிய அவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனங்கள் என்பது ஒருபோதும் ஒரு ஒரு நல்ல வேலிடான பாயிண்ட்ஸோ இல்ல வேலிடான தகவலோ அவர்கிட்ட இல்லைங்கிறதுனாலதான் அவர் இப்ப வந்து அவதூறுகளை பரப்ப தொடங்கி இருக்கிறார் அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது.
தொடர்ச்சியாக இப்போ அன்வர் ராஜாவாக இருக்கட்டும், மைத்ரேயன், அடுத்தடுத்து திமுகவுக்கு முக்கிய தலைவர்கள் வராங்க. அந்த வரிசையில செங்கோட்டையன் இடம் பிடிப்பாருன்னு ஒரு கருத்து பரவிக்கிட்டு இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது வெளியில் இருக்கக்கூடிய சும்மா வியூகங்களுக்கு பத்திரிகையாளர்களுக்கு கொளுத்தி போடுறதுக்கு பதில் சொல்ல முடியாது. ஆனா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய தலைமையை ஏற்று வரக்கூடியவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய பதில் ஒன்னே ஒண்ணுதான். அது அன்வர் ராஜா அண்ணனா இருக்கட்டும், இல்ல மைத்ரேயனா இருக்கட்டும், இன்னைக்கு அவர்கள் வைத்திருக்கிற பதில், ஒன்றிய பாசிச பாஜக அரசு தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை சுரி சுரண்டி திங்க நினைக்கிற போது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதசார்பின்மைக்கு கேள்வி எழுப்பப்படுகிற போது, இது எல்லாருக்கும் ஒற்றை தீர்வாக இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், இன்றைக்கு கழகத்தினுடைய தலைவர் இருக்கிறார். அவருடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு நாங்க வரோம் அப்படிங்கிறதான் இதற்கு முன்பு இணைந்திருக்கக்கூடிய முக்கியஸ்தர்களுடைய கருத்தாக இருந்திருக்கிறது. அதே போல இன்னைக்கு மோடி அரசு தமிழ்நாட்டுக்கு நிதி தரலையா, இல்ல தமிழ்நாட்டினுடைய கல்வி உரிமையின் மீது ஒரு பாதிப்பை ஏற்படுத்துறாங்களா, இல்ல தமிழ்நாட்டினுடைய மாநில உரிமைகளுக்கு பிரச்சனை வருதா, எல்லாவற்றுக்கும் இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒற்றை ஆளாக நின்று தன்னுடைய எதிர்ப்பு குரலை வலிமையாக பதிவு செய்கிற போது எதிர்தரப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இவர் உன் இவர் மட்டும்தான் நம் மக்கள் மீதும் நம் மண்ணின் மீதும் இருக்கக்கூடிய உரிமைகளுக்காக போராடுறாங்கிற உணர்வை ஏற்படுத்துது. அந்த உணர்வின் வெளிப்பாட்டின் காரணமாக பலர் வந்து இன்றைக்கு பல இடங்களில், நான் வந்து தலைவர்களை சொல்லல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நடுநிலையாளர்கள், நடுநிலையாக இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் இன்றைக்கு திமுகவின் பக்கம் வந்திருப்பதற்கான காரணம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பொறுப்பேற்கிற போது, நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக முதலமைச்சராக பொறுப்பேற்கிற போது ஒரு செய்தியை சொன்னார். வாக்களித்த மக்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்குமான ஆட்சியாக இது இருக்கும். வாக்களிக்காதவர்களும் எங்களுக்கு அடுத்த தேர்தலில் வாக்களிக்கக்கூடிய வகையில் நாங்கள் ஒரு ஆட்சியை நடத்துவோம்னு சொன்னாரு. அந்த வகையில் அவருடைய பொதுத்தன்மையோடு நடந்திருக்கக்கூடிய, சமூக நீதியின்பால் அக்கறை கொண்டு நடந்திருக்கக்கூடிய இந்த அரசின் மீது நம்பிக்கையை ஏற்பட்டு இன்றைக்கு முதலமைச்சருடைய வாக்கு பலிக்கக்கூடிய வகையில் எதிர்தரப்பில் இருக்கிறவர்களும் திமுகவின் பக்கம் வருகிறார்கள். இது தந்தை பெரியாரின் மண், இது பேரறிஞர் அண்ணாவின் மண், இது தலைவர் கலைஞரின் மண் என்கிற வரிகளுக்கு ஏற்ப, ஏன்னா இன்னைக்கு வந்து முதலமைச்சர் அவர்கள் பின்னால் இணைந்திருக்கக்கூடியவர்கள் அனைவரும் ஒரே ஒரு விஷயத்தை தொடர்ந்து பதிவு பண்றாங்க. இன்னைக்கு மோடி அரசு, மோடி பிஜேபி கும்பல் எங்கெல்லாம் போறாங்களோ அங்கெல்லாம் அந்த மாநிலத்தினுடைய கட்சிகள், மாநில உரிமைகளை பேசக்கூடிய கட்சிகளை குழி தோண்டி புதைச்சிடுறாங்க. இன்னைக்கு அவர்களுக்கு மொத்த அடிமையாக அதிமுக மாறி போன பிறகு இந்த மாநில உரிமைகளை பேசக்கூடிய ஒரே தலைவராக இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார். அவருடைய கரங்களை நாங்க வலுப்படுத்த வந்திருக்கிறோம்னு சொல்றாங்க. அப்படி வந்திருக்கக்கூடியவர்கள் அனைவரையும் முதலமைச்சர் அரவணைத்து வரவேற்றிருக்கிறார்.
நன்றி. நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.